திருநெல்வேலி மாவட்டம் nanguneri தாலுக்கா மிகச் சிறிய சிற்றூரான வடக்கு ஆரம்பூண்டார்குளத்தில் 300 ஆண்டுகளாக பழமை வாய்ந்த அருள்மிகு sri muppidathi amman ஆலய மகா கும்பாபிஷேக திருவிழாவிற்கு உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கும் நீரூற்று நிபுணர் திருப்பூர் RV முருகனின் பணிவான வணக்கங்கள். நிகழும் புரட்டாசி மாதம் 6 மற்றும் 7ஆம் தேதி ஆங்கில மாதம் 22 மற்றும் 23/9/2024 ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமைகளில் நடைபெறவிருக்கும் மகா கும்பாபிஷேக திருவிழாவிற்கு உங்கள் அனைவரையும் ஊர் பொதுமக்கள் சார்பாக அன்போடு அழைக்கிறோம். மேலும் மகா கும்பாபிஷேக விழாவிற்கு தங்களால் இயன்ற பொருளுதவியாகவோ நிதி உதவியாகவோ வழங்கி sri muppidathi அம்மனின் அருளை பெறுங்கள். குறிப்பு: கட்டுமான பணிகளுக்கு நிதி உதவி தேவைப்படுவதால் தங்களால் இயன்றது 10 ரூபாயாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளப்படும். மேலும் விவரங்களுக்கு நீரூற்று நிபுணர் திருப்பூர் RV Murugan அவர்களை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் மற்றும் GPay எண் 9003707642.
கண்ணனாக உருவெடுத்து அம்மனாகப்பட்டவர்.